அதாவது நடிப்புங்கிறது ஒரு வரம், அது ஒரு தவம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காலத்திலிருந்து அது தொடங்கியது. நடிப்புனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. நான் அதுக்கு முன்னால் எப்படி இருந்ததுன்னா அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க, உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, நாதா பிராணநாதா அப்படி இப்படிம்பாங்க. அப்புறம் யதார்த்த பாணிக்கு வந்தது. இப்போ நான் ராயன் படம் பார்த்தேன். நான் உடனே விமர்சனம் பண்ண போகிறேன்னு நினச்சிடாதீங்க, பயந்துடாதீங்க. நான் விமர்சனம் பண்ண வரல. அந்த ராயன் படத்தில் தனுஷுடைய நடிப்பை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அவர் தன்னை பல்வேறு விதமாக செதுக்கிக்கிட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காரு கேரக்டரை. எனக்கு அதை பார்க்கும்போது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய அர்ப்பணிப்பு, தியாகம், அதில் ஈடுபாடு, அந்த தவம் எல்லாமே தெரிந்தது. அந்த படத்தில் அவரை இன்னொரு கமல்ஹாசனை தான் என்னால் பார்க்க முடியுதே தவிர ராயனாக அல்லது அந்த கேரக்டர் நடித்திருக்கின்ற தனுஷாக என்னால் பார்க்க முடியலை. கமல்ஹாசனாக தான் பார்த்தேன். கமல்ஹாசன் எப்படின்னா ஒரு படத்தில் நடிக்கும்போது அந்த நடிப்புக்கு அது என்ன கேரக்டருங்கிறத முதல்ல உள் வாங்கிக்கிடுவார். உள் வாங்கிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சில தேடல்கள் இருக்கும் அவர்கிட்ட. உதாரணமாக ராஜபார்வை. அந்த ராஜபார்வையில் பார்வையற்ற ரகுவாக வருவார். நல்லா வயலின் வாசிப்பான், எல்லாம் தெரியும் அவருக்கு. ஏற்கனவே இந்த வாத்திய கருவிகளை வாசிப்பதில் அவருக்கு ஆர்வம் உண்டு, அவருக்கு தெரியும். ஆனால் பார்வையற்ற ஒரு அந்தகனாக நடிக்கிறதுங்கிறது அது அவ்வளவு ஈஸியானது அல்ல. அதுக்காக அவர் என்ன பண்ணார்னா, அவரும் இளையராஜாவும் அங்கே சென்னையில் உள்ள ஒரு பார்வையற்றோர் பள்ளிக்கு போனாங்க. அந்த பார்வையற்ற பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பழகுறாங்க, எப்படி பேசிக்கிறாங்க, இப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்வதற்காக ரெண்டு பேருமே போகிறாங்க. அதாவது கமல் ராஜாவை இழுத்துட்டு போறாரு, நீங்களும் வாங்க அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் போறாங்க. ஒரு மரத்து அடியில பதுங்கி நின்று இவங்களையெல்லாம் பார்வையிடுறாங்க. அந்த பசங்கள்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க, ஒருவரோட ஒருவர் எப்படி தொடர்பு படுத்தி பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டு பேருமே வாட்ச் பண்ணாங்க. கமலும் அழுகிறாரு, ராஜாவும் அழுகிறாரு. ரெண்டு பேர் கண்ணிலே கண்ணீர் வருது. இவர் அவரை பார்க்குறாரு, அவர் இவரை பார்க்குறாரு. ரெண்டு பேருமே மரத்துக்கு பின்னால் நின்று இதை பார்க்குறாங்க. எப்படி இந்த மாதிரி எல்லாம் வாழ முடியுது, என்ன வாழ்க்கை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஐயோ என்னால் தாங்கிக்க முடியலை கமல் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. நைஸாக அப்படியே வந்துடுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க.
சரி, இந்த பார்வையற்றவர்களுடைய பழக்க வழக்கங்களை ஓரளவுக்கு நல்லா கண்டு உணர்ந்து உள்வாங்கிக்கிட்டார் கமல். அடுத்த கட்டம் அங்கே இது கதையை ஆரம்பித்து படத்தை எல்லாம் அப்படியே கொண்டு போக வேண்டியது தான். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் அதை தயார் பண்ணுறாங்க. நம்ம இப்போ மக்கள் நீதி மய்யம் ஆஃபீஸ் இருக்குல்ல, அப்போ கமல்ஹாசனுடைய வீடு அதுதான். அங்கே மாடியில் வந்து ராஜா வந்து ஹார்மோனியத்தை வச்சு அந்த இது பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஸ்வரங்கள் இதெல்லாம் சரி பண்ணிட்டு அந்த எந்த பாட்டு எப்படி சுச்சுவேஷனுங்கிறதெல்லாம், அதாவது பாட்டு கம்போசிங்காக இங்கே உட்கார்றாங்க. வெளியே கவிஞர் வரணும், கண்ணதாசன் வரணும். அப்போ அவர் அரசவை கவிஞர், அரச கவிஞராக இருந்தவர்கள் தானே. அப்போ அவர் அரச கவிஞராகவும் இருந்தார். ஆனால் இப்போ வந்து அதிகமாக அவர் அந்த அந்த சமயத்தில் வந்து அவர் அதிகமாக பாட்டுக்கள் எழுதுறதில்லை. வயது மூப்பு மற்றும் நோய். எம்ஜிஆர் வேற அடிக்கடி அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிறாரு. அதனால் அவர் வர்றதே ரொம்ப அரிதாக இருந்தது. அந்த காலத்தில் இசையமைப்பாளர்களுக்கு தரிசனம் கொடுக்கறது ரொம்ப அரிதாக இருந்தது. இவர் இங்கே வர்றேன்னு சொல்லிட்டார், கமல் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, வாசலை பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் வந்தார். வந்த உடனே, என்னையா ராசா சொந்த படம் ஆரம்பிச்சிட்டியாமே, என்னைய மாதிரி இருக்காதையா, கெட்டிக்காரத்தனமாக நடந்துக்க அப்படின்னு அவர் சொந்த படம் ஆரம்பிச்சு பட்ட அவதிகளை எல்லாம் கமல் சார்கிட்ட சொல்கிறாரு. கமலும் அதை சரி சரின்னு வாங்கிட்டு, அண்ணன் உங்கள் வாயினால் இந்த படத்துக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. பீம்சிங்குடைய படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பாவரிசையிலேயே வந்தது. அந்த பாவரிசை படங்களுடைய பேரை வச்ச புண்ணியம் வந்து நம்ம கவியரசர் கண்ணதாசனுக்கு உண்டு. அதனால இவர் கேட்குறாரு. அந்த கதை தெரியும் கண்ணதாசனுக்கு, கதை தெரியும், ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த சுச்சுவேஷன் சாங் வந்துக்காக அவர் வந்து உட்கார இருந்தாலும் அந்த கவிஞர் வாயினால் கேட்குறாரு. ரகு அந்த கேரக்டர் பேர். அது சரி, அவனுக்கு இவ்வளவு தெரியும், இந்த விஷயம் இவ்வளவு தெரியும், ஆனால் பார்வை இல்லை. ராஜபார்வை எப்படி இருக்கு அப்படின்னு கமல்ஹாசனுக்கு அப்படியே அந்த இடத்துல துள்ளி குதிக்கணும் போல இருந்தது.
உடனே இதுதான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ராஜாவும் உடனே இது பண்ணிட்டாங்க, பாட்டு போட்டாங்க, பிரமாதமாக வந்தது. இதை எதுக்கு சொன்னேன்னு சொன்னால், அந்த நடிப்புங்கிறத யதார்த்தமாக இருக்கணுங்கிறதுக்காக கமல்ஹாசன் எப்படி அந்த பார்வையற்றோர் பள்ளிக்கு போய் அதை உள்வாங்கி கொண்டாரோ, அதே மாதிரி இந்த கேரக்டரில் அவர் நடிப்பதற்காக என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாருங்கிறத நினைச்சு பார்த்த எனக்கு கமல்ஹாசன் நினைவு வந்தது. அந்த கமல்ஹாசனை பின்பற்றி இவர் நடிக்கிறாரு, கேரக்டர் மாத்துறாரு, எல்லா விதமான கேரக்டரும் போடுறாரு, தலையை முட்டையா அப்படியே ஒட்ட வெட்டிக்கிறாரு, அழுக்கு காஸ்டியூம்ஸ் எல்லாம் போடுகிறாரு, அரம்பரமாக சண்டை போடுறாரு, ரத்த விழாரு. உடனே எல்லாரும் இப்போ என்ன இந்த வன்முறைக்கு வாக்கு, இது வன்முறைக்கு வக்காலத்து வாங்கியிருக்கு, வன்முறை அதிகமாக இருக்கு படத்துல அப்படின்னு எல்லாருமே இந்த விமர்சகர்களாக எல்லாம் சேர்ந்து அந்த படத்துல ஒரு குறை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த வன்முறை காட்சிகளை சொல்றாங்க. அதாவது வன்முறை காட்சிகள் நாட்டுல வந்து எங்க எடுத்தாலும் சரிங்க, நீங்க எந்த நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்ப ஜனாதிபதி வேட்பாளராக நின்று துப்பாக்கியில சுடலையா அந்த ஆள் நல்ல வேளை தப்பிச்சான். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கிற ஆள் தப்பிச்சான், இப்படி கன்னத்தோட ஒட்டி காதுல பட்டு போயிடுச்சு, கத்துறான் அந்த ஆளு. அங்கே வளர்ந்த நாடா அமெரிக்கா, ஜனாதிபதி கேரக்டர் இது ஜனாதிபதி கேண்டிடேட்டுக்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை வன்முறை. ஏன் இங்கே சென்னையை எடுத்துக்கோங்க, ரெண்டு கோஷ்டி மோதல். அந்த கோஷ்டி மோதலின் விளைவு தானே இப்போ அண்மையில ஒரு பெரிய அரசியல் தலைவருடைய படுகொலை. அந்த நீங்க வீடியோவை பார்த்தீங்கன்னா அப்படியே கொலை நடுங்குதுங்க. அப்படியே மாறி மாறி வெட்டுறான், செகண்ட் நேரத்துல எல்லாம் காலி, அந்த உடல்லையே ஒண்ணு கூட இல்லை, உயிர் அங்கேயே அடங்கிடுது. அதான் வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்தோன்னே எனக்கு பதபதச்சிச்சு. ஒரு சாயங்கால நேரத்துல ஜன நடமாட்டம் உள்ள இடத்துல ஒரு 4-5 பேர் கூட்டணியா சேர்ந்து ஒரு பெரிய ஆளை போட்டு தள்ளுறான்னா அது எவ்வளவு பெரிய வன்முறை. அது இங்கே நடக்கலையா? அது எது காரணம்? அது கோஷ்டி மோதல் தானே. கோஷ்டி மோதல் இப்போ போலீஸால் சொல்றாங்க. ஆக அந்த கோஷ்டி மோதல தான் இந்த படத்துலையும் இருக்கு. அந்த கோஷ்டி மோதலினுடைய எதிர்வழியாகத்தான் இது வடசென்னையில் பகுதிகளில் இந்த அக்கிரமங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டியிருக்காங்க. இது அந்த இதுக்காக நான் சொன்ன ஒரு கமல் பார்த்து இவர் நடிக்கிற அப்படி, அதாவது கமலுடைய பிம்பம்ங்க அவர். தமிழ் சினிமாவில் வேற யாரையும் எனக்கு சொல்ல முடியலை. இந்த நடிப்பை தனுஷனுடைய இதை பார்த்த உடனே, ஆக்டிங்கை பார்த்த உடனேயே இவர் தான் கமல்ஹாசனுடைய வாரிசாக இருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, அடுத்து நடிகர் சங்கம் இப்போ ஒரு பெரிய சிக்கலில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நடிகர் சங்கத்தில் வந்து தலைமை பொறுப்புலையும் இருந்தார் விஷால், தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைவராகவும் இருந்தவர் தான் விஷால். இப்படி ரெண்டு இடத்துலையும் பொறுப்பில் இருந்தவர். இப்போ சென்னையில் நடந்த ஒரு கூட்டு கூட்டம், தயாரிப்பாளர் சங்கம், தியேட்டர் அதிபர்கள் சங்கம், ஃபைனான்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடிய அவங்க சங்கம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு, முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு முடிவு என்னன்னா, நம்ம விஷால் மேலே இனிமேல் படத்தில் நடிக்க விடக்கூடாது அவரை. விஷாலையும் மற்றும் பல நடிகர்கள், அவங்களுக்கு யார் யார் மேலே புகார்கள் சிலர்கள் கொடுத்துருந்தாங்களோ அவங்க மேலெல்லாம் டைரக்டாக நடவடிக்கை எடுக்க முடியாமல் இவர்களுக்கெல்லாம் நீங்கள் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பட்டியலை போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதில் முதலாவது இடத்துல இருக்கிறாரு விஷால். அவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாயை ஊழல் பண்ணிட்டாரு, முறையற்ற செலவு பண்ணிட்டாரு. ஆகவே அவர் பணத்தை திருப்பி தரணும், அதுக்குள்ள அதுக்கு வழிவகைகளை சொல்லணும் அப்படின்ட்டு தயாரிப்பாளர் சங்கம் ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணியிருந்தது. இவர் எந்த விதமான இதுவும் சொல்லலை, பணமும் சொல்லலை, அதுக்கு பதிலும் சொல்லலை விஷால். ஆகவே அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. இவர்கள் நடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, இவர்களையெல்லாம் நடிக்க கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அந்த அமைப்புக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. உலகநாயகன் கமல்ஹாசன் மீது ரெட் கார்டு போட்டாங்க. போட்டு என்ன பாடுபட்டாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். லீகலா கோர்ட்டு என்ன பாடுபடுத்துச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆக இந்த ரெட் கார்டு அப்படிங்கிறத யூஸ் பண்ண முடியாது. ரெட் கார்டுன்னு பேரை யூஸ் பண்ணிட்டு இங்கே தடை பண்ணி பாருங்களேன், உங்களால் முடியுமா? உலகநாயகன் கமல்ஹாசன் பேரும் அதில் இருக்கு, சொல்றாங்க இருக்கு. என்ன செய்ய முடியும் அவங்க? முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அவரை வந்து அசைக்கவும் முடியாது. ஒருத்தனுடைய வாழ்க்கையை நீங்கள் தடுக்க முடியாது, அவனுடைய உரிமை அது. ஒருவனுடைய தொழில் உரிமையை நீங்கள் எப்படி தடை போட முடியும்? அவனை நடிக்க கூப்பிடக்கூடாது அப்படின்னு உங்களால் தடை போட முடியுமா? அப்படிங்கிற ஒரு பலப்பரீட்சையில் இப்போ நடிகர்களும் தயாரிப்பாளர் சங்கமும் நேருக்கு நேர் முட்டிக்கொள்ளும் நிலை தமிழ் திரை உலகத்தில் வந்திருக்கிறது. இதன் விளைவாக விரைவிலேயே நடிகர் சங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு. என்ன பண்ணுவாங்க? அவங்க நடிகர்களை பாதுகாக்கணும். நடிகர்களை பாதுகாப்பதுக்கு தான் நடிகர் சங்கம். தயாரிப்பாளர் சங்கம் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கேட்டு இவங்களெல்லாம் நீங்கள் நடிக்கக்கூடாது, உங்களுக்கு நாங்களும் தடை போடுறோம்னு நடிகர் சங்கம் சொல்ல முடியுமா?
சொல்லிட்டு நீதிபதி கிட்ட போய் பதில் சொல்ல முடியுமா? ஆக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தமிழ் திரை உலகம் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். சாய் பல்லவி அவங்க பற்றி ஏற்கனவே ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இப்போ ராமாயண படத்தில் ரன்பீர் கபூர் ராமாயணா அப்படிங்கிற படத்தில் ராமனா நடிக்கிறாரு. சாய் பல்லவி சீதையா நடிக்கிறாங்க. இந்த சாய் பல்லவி சீதையா நடித்த அந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா பாலிவுட்டில் வந்து அவங்க அழுத்தமாக ஆழமாக காலை ஊண்டிடுவாங்க. அப்படி அவங்க கால் பதிச்சுட்டா நம்மளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு அங்கே உள்ள ஹீரோயின்கள் சிலர் தங்களுடைய பிஆர் டீமை வச்சு சாய் பல்லவிக்கு எதிராக காசிப்ஸை ஏற்படுத்துங்க, உருவாக்குங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு காசை கொடுத்து வேலை பார்க்க வச்சு சில ஊடகங்கள், அறமில்லாத ஊடகங்கள் நிறைய இருக்கு நாட்டில், நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கு. இந்த ஊடக அறம்ங்கிறதே கொஞ்சம் கூட இல்லாத இந்த சோசியல் மீடியா நிறையா வந்துருச்சு இப்போ. அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து சாய் பல்லவி ஒரு வயசான நடிகரை, அவருக்கு 2 குழந்தை இருக்கு, அவரோட டேட்டிங்கில் இருக்காரு அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை பரப்பியிருக்காங்க. இது எவ்வளோ அற்பத்தனமான ஒரு கேவலமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அற்பத்தனமான புத்திகள்லாம் பாலிவுட்டில் தான் வரும். உலகநாயகன் கமல்ஹாசன் இங்கே வந்து ஏக் துஜே கேலிய மூலம் அங்கே போய் படம் அங்கே கால் பதிச்சு அவருடைய கொடி பறக்க ஆரம்பித்த உடனே, அதாவது வட இந்தியா பூரா ஏக் துஜே கேலிய போய்கிட்டு இருக்கு, அப்படியே பறக்குது ஆதரவு அவருக்கு. எங்கே கமல் நமக்கு போட்டியா வந்துருவானோன்னு அங்கே உள்ள நடிகர்கள்லாம் பயந்து, ஏன் இந்தியாவினுடைய உச்ச உச்ச நடிகர் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனே பயந்து இவர் நடித்த படங்களுடைய உரிமைகளெல்லாம் அவரே வாங்கி, தியேட்டர்களையும் அவரே வாங்கி அதை முடக்குவதற்கு அமிதாப் பச்சன் முயன்றார் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் பதிவு பண்ண செய்தி. என்னை முந்தைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா அதை நான் ஆழமாக பதிவு பண்ணியிருப்பேன். அதை இப்போ திருப்பி சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பொச்சுக்காப்பு, இந்த பொறாமை இதெல்லாம் சினிமாவில், அது வட இந்தியாவில் தாங்க அதிகம். சரி, அடுத்து சுஸ்மிதா சென், பிரபஞ்ச அழகி, உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கல, இப்போதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, 2 பெண் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து தன்னுடைய குழந்தைகளாக அதுக்கு செலவு பண்ணி எல்லாம் பண்ணால் அது இன்றைக்கி குமாரிகளாக மாறி அவங்க நல்லபடியில் இருக்காங்க. இந்த சுஸ்மிதா சென்ட்ட வந்து கேட்குறாங்க, செக்ஸ் பற்றி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சுஸ்மிதா சொல்கிறாங்க, அந்த இதில் அவங்க பிஹெச்டியே வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வட இந்தியாவில் இந்த கல்ச்சர் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. ஒரு தாய் தன் மகள்களை பற்றி செக்ஸ் கல்வி அடேங்கப்பா, அவங்க அதில் பிஹெச்டியே வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் எங்கே போய் முட்டிக்கிறது? நல்ல வேளை அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து யாரும் எந்த நடிகையும் அம்மாக்கள் சொல்ல மாட்டாங்க. இந்த கரண் ஜோஹர்னு சொல்லி ஹிந்தி படத்தில் ஒரு நடிகர் இருக்கார், டைரக்டரும் கூட. அவர் இந்த காஃபி வித் கரண் ஜோஹர் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சி மூலம் பல கோடி ரூபாய் அவர் லாபம் பார்த்துட்டாரு. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் ஏடாகூடமான கேள்வியெல்லாம் கேட்கறது வழக்கம். அந்த மாதிரி ஏடாகூடமான கேள்வியெல்லாம் இங்கே கேட்டால் நடிகைகள் வந்து இது எங்களை வந்து பாதிக்கும், எங்கள் இதில் அந்தரங்க வாழ்க்கையில் தலையீடு மாதிரி இருக்கு அப்படின்னு புழு பூச்சின்னு ஊடகத்தினர் வந்து குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நடிகர் ராதிகா வந்து சில ஊடகத்தினுடைய ஊடக நண்பர்களை வந்து புழுக்கள் சொல்லியிருக்காரு. அது அவங்க பார்த்துக்குருவாங்க. ஆனால் இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி கரண் ஜோஹர் வந்து நடிகைகளை எடை போடுவார். இந்த ஊடகத்தினர் வந்து எப்படி ராதிகா கோபம் கொள்ள வைத்து கோபம் கொள்ளும் அளவுக்கு கேள்விகள் கேட்கிறாங்களோ, செய்திகள் போடுறாங்களோ, அதையே அந்த கரண் ஜோஹர் கேள்வியா கேட்டு நடிகைகளை பேச வைப்பான், நடிகரை பேச வைப்பான். இது அங்கே ரொம்ப ரசிக்கப்படுது. உதாரணத்துக்கு நம்ம பிரபாஸ் இருக்கார் இல்லையா, அந்த பிரபாஸுக்கு நீங்க யாரை ஜோடியா இணைச்சு பாக்குறீங்க? ஒரு வக்கரமான கேள்வி. பிரபாஸ் ஒரு பெரிய நடிகர், இன்னும் கல்யாணம் பண்ணல. அவன் இந்த ஆள் கேட்கறான், கிட்டத்தட்ட என்ன அது ஒரு மாமா வேலை பார்க்குற மாதிரி அந்த கேள்வி. பிரபாஸுக்கு யாரை வட இந்திய நடிகைகள்ல சேர்த்து வைப்பீங்க, சேர்த்து விடுவீங்க அப்படின்னு கேட்கறான். அதுக்கு இந்த நடிகர்களும் பதில் சொல்றாங்க. ஒரு நடிகர் சொல்லியிருக்காரு, கத்ரினா கைஃப் சேர்த்து விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு கேவலமா இருக்கு. இதை பத்தி யாராவது குறை சொல்றாங்களா? சரி, இன்னொரு கேள்வி. பிரபாஸ் வந்து ராணா டகுபதி, அவர் கல்யாணமாகி மனைவியோட ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு யாரை ஜோடி சேர்ப்பீங்க அப்படின்னு பிரபாஸை கேட்க, அந்த பிரபாஸ் என்ன சொல்றாரு, த்ரிஷா திரிஷாவை ஜோடி சேர்த்து வைப்பேன், ஜோடி சேரணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த ஜோடி தான் முன்பு ராணா டகுபதி திரிஷா. அப்போ அந்த நேரத்தில் அந்த காலத்தில் வந்து ரெண்டு பேரும் இணைச்சு பேசப்பட்டது. இவர் அவர் வீட்டுக்கு போவார், அவர் இவர் வீட்டுக்கு போவார்லாம் அப்போ நிறையா பேசுனாங்க. ராணா டகுபதி இங்கே சென்னைக்கு வந்திருந்த போத நீங்கள் சென்னையில் யாருடைய வீட்டுக்கு நீங்கள் தாராளமாக அதாவது வழி தெரிஞ்சு போவீங்க அப்படின்னா இங்கே திரிஷா வீட்டுக்கு போகிறதுன்னா என் கார் அதான் போய் சேரும் அப்படின்னு சொன்னவர் தான் ராணா டகுபதி. அந்த அளவுக்கு கிசுகிசுக்கள் இருந்தது. அதை இணைச்சிருந்தாலும் பேசுகிறான். இதுக்கும் இங்கே ஒரு பெரிய மதிப்பு, மரியாதை, மாலை சூழல், வரவேற்பு. இந்த அசிங்கமெல்லாம் எப்போ தீரும்னு தெரியல. சரி, நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.